எதையுமே விடுற மாதிரி இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அவசரமான மீட்டிங். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அடுத்ததாக சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் நம்முடைய national security adviser Ajit Doval அவர்கள், இப்படி ஒரு இராணுவம் சம்பந்தமான மீட்டிங் நடைபெற்றது. நேற்று தானப்பா ஹோம் மினிஸ்ட்ரி மீட்டிங் நடந்துச்சு. அதன் பிறகு இன்னைக்கு காலையிலையும் ஹோம் மினிஸ்ட்ரி சார்பாக மீட்டிங் நடந்துச்சு. இப்போ இராணுவம் சம்பந்தமான மீட்டிங். அதன் பிறகு இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அமித்ஷா இவங்கெல்லாம் பேசிக்கொண்டார்கள். கடைசியாக வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் என்ன தெரியுமா? இதில் அரசியல் தலையீடு இருக்க போகிறது கிடையாது. இராணுவம் நீங்களே எந்த இலக்கை அடிக்க வேண்டும், எப்போது அடிக்க வேண்டும் அப்படிங்கிறத கம்ப்ளீட் உங்கள் கண்ட்ரோலில் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் சொன்னதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஸோ டோட்டல் ஃப்ரீடம் அப்படிங்கிறது இராணுவத்துக்கு கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்தமான பார்வையும் ரஷ்யா உக்ரைன் பக்கம் இருந்து இப்போ இந்தியா பாகிஸ்தான் பக்கம் திரும்பி இருக்கிறது. சீனா இந்த ஒரு காய் நகர்த்தலை அவங்களும் கொஞ்சம் உன்னிப்பாக தான் கவனிச்சிட்டு இருக்காங்க. டோட்டலாக உலக நாடுகள் எல்லாருமே இந்தியா பாகிஸ்தானுடைய இந்த பதட்டமான சூழ்நிலையை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் நடக்கலையே, உலகத்தில் வேறு நிறைய செய்திகள் நடந்திருக்கு. அதெல்லாம் சொல்வதற்கு தானே Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனல் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். கிட்ஸ் பெஸ்டி சார்பாக three in one water bottle, அந்த gym water bottle two double நைனுக்கு கொடுத்துட்டு இருந்தோம்ல, ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதே வேலை தான், ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணலை. கீழே அதுக்கான லிங்க் இருக்குது. முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது இந்தியாவினுடைய அவசர மீட்டிங் அப்படிங்கிறது தான். தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய அவசர மீட்டிங்ஸ் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் அப்படிங்கிறதும் இருக்கும். அந்த மீட்டிங்க்கு பிறகு இந்தியாவினுடைய நடவடிக்கை என்ன, எப்படி இந்தியா அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போகிறது அப்படிங்கிறத ஒருவேளை நமக்கு சொல்லலாமா இருக்கும் இந்திய அரசாங்கம். அதற்கு முன்னாடி இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ஒரு அமைப்பு ஐஎஸ்பிஆர் அப்படின்னு சொல்கிற அமைப்பின் சார்பாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களை வளர்த்து விடுறாங்க, இந்தியா தான் பணம் போட்டு விடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இந்தியர்கள் மீது ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் வச்சுட்டு பெரிய அளவு அவதூறு அப்படிங்கிறது பரப்பி விடப்படுகிறது. யூஎன்எஸ்சியை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் எடுத்து பார்த்தோம்னா, அங்கே பாகிஸ்தான் எங்களுக்கு தண்ணீர் தர மாட்டேங்காங்க இந்தியா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சமர்ப்பிக்கிறார்கள். அதற்கு பதிலடியாக இந்தியா சொல்கிறாங்க, முப்பது வருடங்களாக நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க, தீவிரவாதத்தை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே தீவிரவாதத்தால் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதுலாம் தெரியும், சும்மா நடிக்காதீங்க பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான யூஎன்எஸ்சிலையும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பெரிய அளவில் பேசப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தான். ஏமன் நாட்டு மீது குறிப்பாக ஹூத்தியை நாங்கள் அழிச்சே தீர்வோம், என்னானாலும் சரி ஹூத்தி இனிமேல் எங்களுடைய கப்பலெல்லாம் கை வைக்கவே கூடாது, இதுதான் ஹூத்திக்கு என் கார்டு அப்படின்னு சொல்லி ஏமன் நாட்டின் மீது தொடர்ச்சியான தாக்குதலை இப்போது அமெரிக்கா செய்து வருகிறது. அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் மனிதாபிமானமற்றது அப்படின்னு சொல்லி ரஷ்யா உட்பட பல நாடுகள் சொன்னாலும் இப்போதைக்கு ஏமன் நாட்டில் இந்த தாக்குதலை நாங்கள் செய்தே தீர்வோம். காரணம், இஸ்ரேலுக்கு எதிராக ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹூத்திஸ் அவங்களுடைய அட்டாக்கை நடத்திட்டே இருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு பெரிய தடையாக இருப்பதால் அமெரிக்காவினுடைய இந்த பழிவாங்கும் நடவடிக்கை வந்திருக்கிறது. நூறு நாள் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படிங்கிறவர் இப்போது என்ன செஞ்சிட்டாரு, அதிபராக பதவியேற்ற பிறகு அந்த சீட்டில் உட்கார்ந்துட்டார். இப்போ அவருக்கு முதல் முறையாக எலெக்ஷன் தோல்வி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அமெரிக்காவில் தான் எலெக்ஷனே நடக்கலையே, எந்த இடத்துல தோல்வி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கனடாவில் தான். கனடாவில் மார்க் கார்னே அவர்கள் பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இந்த இடத்துல டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் விரும்பிய கட்சி அல்ல ஜெயித்தது அப்படின்னு சொன்னதுனால இது டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய தோல்வியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த வெற்றி, மார்க் கார்னே அவர்களுடைய இந்த வெற்றி சீனாவினுடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஆல்ரெடி கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்துச்சு. ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடாவை நான் இணைத்துக் கொள்கிறேன், அப்படின்னா தான் கனடாவுக்கு சேஃப் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் எல்லாருமே எதிர்த்து வந்தாங்க. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுடைய கட்சியாகவே மார்க் கார்னே அவர்கள் இருக்கிறதுனால இது ட்ரம்ப் அவர்களுடைய தோல்வியாக பார்க்கப்படுகிறது. ஸோ கனடா மறுபடியும் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இல்லாமல் சீனாவை நம்பியிருக்கக்கூடிய, சீனாவினுடைய அரசியலை நம்பியிருக்கக்கூடிய ஒரு நாடாக கனடா உருவாக வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒருவேளை சீனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கனடாவில் நாளுக்கு நாள் அதிகமாகும் பட்சத்தில் அமெரிக்கா எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ரொம்ப விசித்திரமாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. லெபனன் பெய்ரூட்டில் நேற்று இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உடனடியாக வெளியேறுங்கள், நாங்கள் தாக்குதலை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் வாண்டடாவே தான் அந்த தாக்குதல் அப்படிங்கிறது நடைபெற்றது. அப்படிப்பட்ட பெய்ரூட்டுக்குள்ளே இன்னைக்கு சீனாவினுடைய ஒரு கார்கோ விமானம் வந்து இறங்கியிருக்கு. பொதுவாக இந்த சீனாவினுடைய கார்கோ விமானம் வந்து இறங்குவது அப்படிங்கிறது அதுவும் லெபனன்லாம் இறங்கவே இறங்காது. ஸோ இப்போது எல்லா இடங்களிலுமே சீனாவினுடைய இந்த கார்கோ விமானங்கள் பாகிஸ்தானில் அதே மாதிரி இப்போ பெய்ரூட்டில் வந்திருக்கு. இது எல்லாம் மேற்குலக நாடுகளுக்கு எதிராகவும் அதே நேரத்தில் உலக அரசியலில் சீனாவினுடைய அந்த முன்னேற்றத்தையும் காண்பிக்கிறது. ஸ்பெயின் பிளாக் அவுட், வரலாற்றில் இப்படி ஒரு பிளாக் அவுட் இனிமேல் நடக்கவே கூடாது. இதற்கான காரணம் என்ன? கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் சும்மா பிளாக் அவுட் ஆயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய பவர் கிரிட்டுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற அந்த விசாரணை நடத்தப்படும் என்றும் வரும் காலங்களில் இந்த மாதிரியான மிஸ்ட்ரி பிளாக் அவுட் நடைபெறாமல் இருக்க ஸ்பெயின் பல விசாரணைகளை செய்து அதை சரிப்படுத்துவார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. நிறைய பேர் இந்த பிளாக் அவுட்டுக்கு காரணம் ஹேக்கிங் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஸ்பெயின் அரசாங்கம் மறுத்திருக்கிறார்கள். எந்த விதமான ஹேக்கிங்கும் இதுக்கு பின்னாடி கிடையாது, யாரும் தவறான இன்ஃபர்மேஷனை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்பெயின் அவங்களுடைய செய்தியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். துருக்கி ஐரோப்பிய ஒன்றியத்தில் நானும் ஒரு அங்கம் தானப்பா, என்னையும் சேர்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கடுமையாக போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த யூயூ பிட் அப்படின்னு சொல்றதுல துருக்கிக்கு ரொம்ப பெரிய அளவில் சப்போர்ட் இருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி. இத்தாலி இன்னைக்கு மறுபடியும் சொல்லியிருக்காங்க, துருக்கியினுடைய அந்த பிட்டுக்கு நாங்கள் எப்போதுமே உறுதுணையாக இருப்போம். ஐரோப்பிய ஒன்றிய நாடாக துருக்கி மாறுவதற்கான அனைத்து விதமான தகுதிகளும் துருக்கிக்கு இருக்குது. சீக்கிரமாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் துருக்கிக்கு ஒரு இடம் கொடுங்க அப்படிங்கிறது தான். ஐயா ரொம்ப நாளாக இந்த உக்ரைனும் கேட்டுட்டு இருக்காங்க, அவருக்கும் ஏதாவது பார்த்து நல்லபடியாக ஒரு சீட் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது செலன்ஸ்கி அவர்களுடைய நிலைமை. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்வேஷன், பசி பட்டினி அப்படிங்கிறது ஒரு ஆயுதமாக வைத்து காசா மக்களை கொஞ்சம் குவிக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய எல்லா உதவிகளையும் நிப்பாட்டிட்டாங்க. ஏகப்பட்ட ட்ரக்கை பாதியிலே நிப்பாட்டி வச்சிருக்காங்க இஸ்ரேல். இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை பரிதாபம் தான் அப்படின்னு சொல்கிறத பல அமைப்புகளும் பல நாடுகளும் சொன்னாலும் இஸ்ரேல் எந்த கேட்டையும் திறந்து விடலை. சொல்லப்போனால் எந்த பிளாக்கேடையும் இன்னும் ஓப்பன் பண்ணாமலே இருக்காங்க.
காசா மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதில் பல சிக்கல்கள் இருப்பதாக ஐநா சபையும் ரெட் கிராஸ் சொசைட்டியும் பலமுறை சொல்லியும் இஸ்ரேல் இதற்கு எந்த விதமான அனுமதியும் கொடுக்கவில்லை. ஜப்பானும் பிலிப்பைன்ஸும், நேற்று தானே நம்ம பிலிப்பைன்ஸுக்கு செய்தி பார்த்தோம். எது, பிலிப்பைன்ஸும் சீனாவும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு தீவில் அவங்களுடைய கொடியை ஏற்றி இது எங்களுக்கு சொந்தம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, தென்சீன கடல். அப்போ தென்சீன கடலில் இன்னொரு நாடு ஜப்பான் அப்படின்னு சொன்னால் ஜப்பானும் பிலிப்பைன்ஸும் நட்பு நாடுகளாக மாறி நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்கள், உறுதுணையாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. செக்யூரிட்டி, அது வந்து நேரடியான அந்த இரண்டு நாடுகளுக்கான அந்த செக்யூரிட்டியாக இருக்கட்டும், அதே நேரத்தில் எக்கனாமிக்காக இருக்கட்டும், இரண்டு இடங்களிலும் எங்கள் இரண்டு நாடுகளுடைய சப்போர்ட் இரண்டு நாடுகளுக்கும் பரஸ்பரம் இருக்கும் அப்படிங்கிற தகவலை ஜப்பான் பிலிப்பைன்ஸ் நாடுகள் அறிவித்திருக்கிறார்கள். புட்டின் அவர்களுடைய மூன்று நாள் போர் நிறுத்தம் அப்படிங்கிறதுல இப்போது உக்ரைன் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னன்னு கேட்டால், புட்டின் மீண்டும் எங்களுக்கு தாக்கிட்டாங்கப்பா ரஷ்யா, அதுவும் மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஏரியாவில் தாக்குதல் நடைபெற்று விட்டது, புட்டின் எங்களை நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி உக்ரைன் சொல்ல, தாக்குதலை நாங்கள் நடத்தவே இல்லை, மூன்று தினங்கள் ரஷ்யாவினுடைய விக்டரி பரேடுக்காக அந்த போர் நிறுத்தம் தொடர்கிறது அப்படிங்கிறத ரஷ்யா உறுதிப்படுத்தியிருக்காங்க. நியூசிலாந்தில் இன்னைக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ரிக்டர் அளவுக்குள்ள ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. திருச்செந்தூர் கடலில் மறுபடியும் தொடர்ச்சியாக இரண்டாவது தினமாக கடல் உள்வாங்கிய நிகழ்வு அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக திருச்செந்தூர் கடல் இப்படி உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஃபியூச்சர் ப்ரூஃப் ட்ரேடு, அமெரிக்காவும் இந்தியாவும் இப்படி தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சீனா இழந்த பல இடங்களை இப்போது இந்தியா பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்காவினுடைய ட்ரேடு அங்கே ஒரு பார்ட்னராக இந்தியா மாறுவதற்காக இந்தியாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அது கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ் தான், எந்த இடத்துலையுமே நெகட்டிவ் இல்லை. பட் வரும் காலம் இந்த ட்ரேடை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஃபியூச்சரையும் கன்சிடர் பண்ணி இந்த பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தைவானுக்கு ஆதரவாக பிலிப்பைன்ஸ் செயல்படுவதாக இன்னைக்கு சீனா பிலிப்பைன்ஸ் நாட்டு தூதரக அதிகாரிகளை அழைத்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். தைவானுக்கு ஆதரவாக இப்படி செயல்பட்டார்கள் என்றால் பிலிப்பைன்ஸுக்கு எதிரான நடவடிக்கையை சீனா எடுக்க நேரிடும் என்பதும் கூடுதலான எச்சரிக்கை. சிரியால இன்னைக்கு மீண்டும் ஒன்பது நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சிரியாவினுடைய கிளர்ச்சியாளர்களுடைய படையும் அந்த ட்ரூஸ் அப்படிங்கிற அந்த இனக்குழுக்கும் இடையே ஏற்படக்கூடிய பகை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய நிலைப்பாடு, குறிப்பாக அந்த தண்ணீர் தரமாட்டோம் அப்படின்னு சொன்னதற்கு எதிராக இன்டர்நேஷனல் லெவலில் நாங்கள் சண்டை போட போகிறோம், நாங்கள் லீகலாக இந்தியாவை உலக நாடுகள் மத்தியில் நிறுத்தப் போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் முப்படைகளையும் தயார் செய்து வருகிறது. இந்தியாவினுடைய இராணுவத்துக்கு முழு பலம் அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு விதை, வியூகம், Tamil Pokkisham போன்ற சேனல்களை பார்த்துக் கொள்ளுங்கள். நான் முதலே சொன்ன மாதிரி கிட்ஸ் பெஸ்டில் gym bottle three in one bottle இருக்குல்ல, இரண்டு லிட்டர் தொள்ளாயிரம் எம்எல் நானூறு எம்எல் அப்படிங்கிற அந்த பாட்டில்ஸ், அதற்கான லிங்க் கீழே இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.